ஹாய் ஹலோ கைஸ், ரீசெண்டாக garudan படத்தோடைய audio launch வந்து பார்த்திங்கன்னா நடந்துச்சு. இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் audio லான்ச்சுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு விருந்தினராக நம்மளுடைய sk வந்திருப்பார். எஸ்கேவோட புகழை பற்றி சொல்கிறதுக்கு அளவு இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் மிகப்பெரிய ஒரு அச்சீவ் பண்ணி ஒரு பிளேஸில் வந்து உட்காந்துருக்காரு சினிமாவில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவருக்கு எத்தனை போட்டிகள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை எல்லாத்தையுமே கடந்து இப்போ வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இவரோட படமும் இவரோட பர்ஃபார்மன்ஸும் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுடைய பழைய நடிகைகள் அப்படின்னு கூட சொல்லலாம் இவங்க. அதாவது vadivukkarasi அம்மா வந்து பார்த்திங்கன்னா மேடையில் பேசிட்டு இருக்கும்போதே முகத்துக்கு நேராக ஒரு கேள்வி கேட்டாங்க இவரை பார்த்து. அதாவது நான் எல்லா நடிகர்களும் கூடயும் வந்து பார்த்திங்கன்னா சக நடிகர்களோடையும் பழைய நடிகர்கள் கூடயுமே நான் நடிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் சிவகார்த்திகேயன் கூட நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். அவர்கிட்ட நிறைய படத்தில் வாய்ப்பும் கேட்டுட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கும் அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எந்த ஒரு படமும் அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை மேடைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லார் முடியும் கேட்டாங்க. இதுக்கு பதறி போய் ஓடி வந்து சிவகார்த்திகேயன் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அடுத்த படத்தில் நடிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க முன் வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் இதே மாதிரி தான் அடுத்த படத்தில் நடிக்கலாம் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தடி கழிச்சிட்டு போயிட்டே இருக்கு. இன்ன வரைக்கும் அவரோட படத்தில் எனக்கு வாய்ப்பு இல்லை கிடைக்கல அப்படின்ற விஷயத்தையும் அதே மாதிரில ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அதுக்கு சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக கண்டிப்பாக வரப்போகிற அடுத்த படத்தில் ப்ராஜெக்டில் நீங்களும் நானும் சேர்ந்து நடிக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் அமைச்சு தரேன் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஓவரால் மேடையிலே கேட்டதுக்கு பல பேர் சர்ச்சைக்கு பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மூத்த நடிகைகள் கேட்டும் மறுத்திருக்காரா சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு இணையத்தில் ஒரு மாதிரியாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கண்டிப்பாக வரப்போகிற படத்தில் கண்டிப்பாக vadivukkarasi அம்மாவுக்கு ரோல் கொடுத்தே தான் ஆகணுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகிடுச்சு சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், வரப்போகிற படத்தில் சிவகார்த்திகேயனும் vadivukkarasi அம்மாவும் ஒன்றா சேர்ந்து நடிக்கிறாங்களா இல்லை எஸ்கேப் ஆகிட்டு மறுபடியும் அடுத்த படத்தில் தான் நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பை தட்டி கழிச்சிட்டு போயிட்டே இருக்காங்களா அப்படின்னு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டேஸில் சிவகார்த்திகேயன் ஆகட்டும் தனுஷ் ஆகட்டும் இவங்களை பற்றி நிறைய சர்ச்சைக்கான பேச்சுக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த எல்லா விஷயத்தையும் உடைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ட்ரஸ்டான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி ஆகணும். அந்த விஷயத்தில் கட்டாயமாக வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இவங்களுக்கு அவங்க ஏதாச்சும் வாய்ப்புகள் கொடுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை கூட இங்கே நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா பிரபலங்களுடைய நிறைய விஷயங்கள் வெளிவந்துட்டே இருக்குது சுசித்ரா லீக் மூலம். ஸோ அந்த விஷயத்துக்கு பயந்தாச்சு இவங்க இந்த மாதிரி விஷயத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு ஸோ மேடையில் பேசக்கூடிய விஷயத்துக்கு கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவாங்கன்ற விஷயத்தை இந்த இடத்துல நம்ம எதிர்பார்க்கலாம்.